Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து வெளியில் ஒரு ஓரமாக ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ எப்பயும் போகிற சீதா ஆட்டோவில் போகிறாங்க. அப்போ ஆட்டோ டிரைவர் வந்து நேராக வந்து முத்து கிட்ட எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா சீதாவுக்கு வந்து சீதா வந்து நின்றதும் முத்து கேட்குறாங்க, என்ன சீதா நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு, அண்ணன் என்ன வேலைக்காக வந்தால் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, இவங்க கிட்ட எல்லாம் எதுக்கு நின்று பேசிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருமா, இப்போ நீ வந்து இந்த அளவுக்கு கௌரவமா உன் மேல பழி இல்லாமல் நீ இருக்கேன்னா அதுக்கு காரணமே இந்த தம்பி தான். அந்த பணத்தை எடுத்தது நான் தான். என்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காக இப்படி ஒரு திருட்டுத்தனத்தை நான் பண்ணேன். ஆனால் என்னையும் மனசுல நினைச்சுக்கிட்டு உன் லைஃபையும் காப்பாற்றணுன்றதுக்காக இந்த தம்பி ஹெல்ப் பண்ணது தான் இந்த விஷயம்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சீதாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஆட்டோ டிரைவர். இதை பார்த்ததுமே வந்து சீதா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. மாமா என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் தெரியுமா, எனக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் எவ்வளோ விஷயம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ஆனால் உங்களை போய் நான் தப்பாக நினச்சிட்டேன்னு சொல்லிட்டு சீதா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ முத்து சொல்கிறாங்க, இங்கே பாரு சீதா, உன் புருஷனுக்கு வேலை போகணுன்றதுக்காகலாம் நான் எதையும் பண்ணலை, எல்லாமே தற்செயலாக நடந்தது தான் சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. இதை கேட்டாவது சீதா முத்துவை புரிஞ்சுப்பாங்களா, பழையபடி முத்து மீனா கூட ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்களா சீதாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.